ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி. கானகம் தண்ணீர மானை தேடி சென்றேன், காரிகை காணாது கலங்கிய வாடுதே. கானகம் தண்ணீர மானை தேடி சென்றேன், காரிகை காணாது கலங்கிய வாடுதே. என்னது போல் மனம் எண்ணிய வாடூரே, உன்னகவே நெஞ்சம் புலம்பி தவிக்கின்றேன். என்னது போல் மனம் எண்ணிய வாடூரே, உன்னகவே நெஞ்சம் புலம்பி தவிக்கின்றேன். கண்ணான சீதையை காண்பது என்னாலோ, கண்ணான சீதையை காண்பது என்னாலோ, மண்ணாலும் வேதனை பாபியானேனே. தம்பி லக்ஷ்மணா, பார்த்தாயா, நம்முடைய சிற்றனின் வார்த்தையின் பிரகாரம் பதினான்கு ஆண்டு காடாள வேண்டும் என சொல்லை மேற்கொண்டு கானகம் வந்தோம்.
அண்ணா
கானகம் வந்த இடத்திலே மான் ஒன்று ஓட அந்த மானை பிடித்து தாருங்கள் என்று ஜானகி கேட்க வேண்டாம் என்று உரைத்தேன்.
சரி
ஆனால் ஜானகியை பிடிவாதமாக அந்த மான் தான் வேண்டும் என்று கேட்டார். அதனால் அந்த கானகத்திலே பர்ணகசாலை ஒன்று அமைத்து அந்த பர்ணகசாலையிலே உன்னையும் ஜானகியை விட்டுவிட்டு அந்த மானை பிடித்து வருவதற்காக சென்றேன். ஆனால் அந்த மானோ என்னுடைய கணைக்கு அகப்படவில்லை. அப்படி அகப்படாத காரணத்தினால் பானத்தை விட்டேன். அப்படி பானத்தை விட்ட பொழுது அந்த மானானது உயிரை துறந்தது. அந்த மான் உயிரை துறக்கிற பொழுது சீதா பயம், லக்ஷ்மணா பயம், சீதா அபயம், லக்ஷ்மண அபயம் என்றளவா உயிரை விட்டது. அந்த கூக்குரல் கேட்டு எனக்குத்தான் ஆபத்து வந்து என்று உன்னுடைய மதனியின் பேச்சை கேட்டு உன்னுடைய மதனியை பர்ணகசாலை விட்டுவிட்டு நீ ஓடோடி வந்து விட்டாய். ஆனால் மானாக வந்தது அது மானல்ல, மாரிசன். மறுமுறை சென்று பர்ணகசாலையில் பார்க்கும் பொழுது ஜானகியை காணப்படவில்லையே. லக்ஷ்மணா லக்ஷ்மணா
ராமா அபயம், லட்சுமணா அபயம்.
யாரது?
ராமா, நான் தான் ஜடாயு பேசுகின்றேன். ராவணன், தென்னிலங்கை வேந்தன் ராவணன் அன்னை ஜானகியை சிறை கொண்டு போனான். நான் எதிர்த்து அன்னை ஜானகியை சிறை கொண்டு போகின்றான் என்று எதிர்த்து சண்டை செய்தேன். ஆனால் அவன் கரத்தில் இருக்கக்கூடிய சந்திரகாந்தம் என்று சொல்லக்கூடிய வாளினாலே இரண்டு ரக்கங்களை வெட்டி வீழ்த்தி விட்டான். ஆனால் இந்த நல்லதோர் செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் என் உயிர் என் உடலில் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. ராமா, உன்னிடம் நான் தெரிவித்து விட்டேன். இருப்பினும் நான் இறந்த பிறகு எனக்கு கர்ம காரியங்களை நீதான் செய்ய வேண்டும். ராமா, ராம் ராம் ராம்.
தம்பி லக்ஷ்மணா, பார்த்தாயா?
அண்ணா
தென் இலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் சீதையை சிறை கொண்டு போயிருக்கிறான். அந்த நேரத்திலே அவனை எதிர்த்து போராடிய நம்முடைய சிறிய தந்தை ஜடாயு இறகுகளை துண்டித்து விட்டிருக்கிறான். இப்பொழுது நம்முடைய சிறிய தந்தை ஜடாயு உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்துவிட்டு பிறகு சென்று ஜானகி தேடும் பணியில் ஈடுபடுவோம். தம்பி லக்ஷ்மணா,
அண்ணா,
விதிவசமே விதிவசமே
விதிவசமே.
விதிவசமே விதிவசமே, வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிய. தம்பி லக்ஷ்மணா, வனநகரை யோத்தி வானகரை விடுத்தேன், மண்ணும் விண்ணும் அறிய வனமதை அடைந்தேன். வனநகரை யோத்தி மாநகரை விடுத்தேன், மண்ணும் விண்ணும் அறிய வனமதை அடைந்தேன்.
அன்னையவள் வரத்தால் அரசையும் துறந்தே,
போட
அன்னையவள் வரத்தால் மோட்சமளித்து விட்டு சபரிமதம் தீர்த்து இந்த ரிஷிமுக பர்வதத்தை நோக்கி வருகின்ற நேரத்தில் அதை யாரோ ஒருவர் நம்ம நோக்கி ஓடோடி வருகிறார்.
டேய் சும்மா
யார் என்று பார்க்கலாம்.
சின்ன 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 கொடு.
சுவாமி அபயம் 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 சுவாமி.
யார் என்று தெரியவில்லையே.
சுவாமி
என் தாளினை பணிந்து நின்று தயவுடல் வந்து இங்கே செய்திதான் நான் அறிய செப்புவா எந்தனே. ஆ இந்த பாரினில் நேர்ந்த குறை, இந்த பாரினில் நேர்ந்த குறை.
சுவாமி, குண்டல தீபா என்று அழைக்கின்றீர்களே, தாங்கள் யார் சுவாமி?
என்னை பார்த்து யார் என்று கேட்கிறாயா?
உண்மைதான்.
என்னன்னு யார் என்று கேட்பதற்கட்டும், முதல் யார் என்று விளக்கத்தை நீ கூறு.
அப்படியா சுவாமி?
ஆமா
அஞ்சனா தேவிக்கும் வாயு தேவனுக்கும் பிறந்த நானே வீர ஆஞ்சநேயன்.
தம்பி லக்ஷ்மணா, ஆச்சரியமாக இருக்கிறது.
அண்ணா
பார்த்தாயா, வாயு பகவானுக்கும் அர்ச்சனை தேவிக்கும் பிறந்தவன் என்னுடைய பெயர் வீர ஆச்சரியன் என்று உரைக்கிறார். இதை நாம் நம்ப வேண்டுமா என்ன? சரி, நீதான் ஆச்சரியம் என்று உரைக்கின்றாய் அல்லவா?
சுவாமி, உண்மைதான்.
நீதான் ஆச்சரியன் என்பது உண்மையானால் ஆச்சரியனுக்கு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய திறமை உண்டு.
ஆம்,
அதனால் அந்த விஸ்வரூபத்தை நீ காட்டினால் அப்பொழுதுதான் நீதான் ஆச்சரியன் என்பதை நம்புவீர்.
அப்படியா? இப்பொழுதே காட்டுகின்றேன்
ஆஞ்சநேயா, கீழே இறங்கி வா.
சுவாமி.
தமிழ் லக்ஷ்மணா, பார்த்தாயா ஆஞ்சநேயா?
அண்ணா
ஆமாம், உனக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது? ஏன் இப்படி ஓடி வருகிறாய்?
ஐயனே,
யாரும் உனக்கு என்ன குறை? கூறு சீக்கிரம்.
சுவாமி, நான் யார் என்பதை உங்களிடம் உரைத்து விட்டேன். தாங்கள் யார் என்று சொல்லவே இல்லையே.
நான் யார் என்ற விளக்கம் உனக்கு தெரியவில்லையா?
உண்மைதான்
நான் யார் தெரியுமா? அயோத்தி ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்தியின் மூத்த குமாரன் ராமன், என்னுடைய தம்பி லக்ஷ்மணன்.
சுவாமி. என்னை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
இருந்தாலும் கிஷ்கிந்தையை ஆளக்கூடிய எழுபத்தி ரெண்டு வானர சேனைக்கெல்லாம் தலைவராகவே இருக்கக்கூடிய வாலியால் எங்களுக்கு பெருத்த ஆபத்து உள்ளது சுவாமி. அவருக்கு பயந்தே இந்த ரிஷிமுகா பருவத்தில் வாழ்ந்து வருகின்றோம்.
அப்படியா?
உண்மைதான்.
அந்த கதை என்னவென்று சீக்கிரமா உரைத்துக் கொண்டே செல்வாயாக.
இப்பொழுதே உரைத்துக் கொண்டே வருகிறேன்.
சுவாமி, இதுதான் நடந்த கதை சுவாமி.
அப்படியா?
அந்த வாலியிடத்திலே இருந்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும்.
சரி, அப்படி என்றால் எங்க உன்னுடைய இளையரசன் சுக்ரீவன்?
இப்பொழுதே அழைக்கின்றேன்.
ஆஞ்சநேயா,
இளவரசே, இளவரசே,
யாருக்கு அறிந்தாயா? அண்ணன் இல்லையே.
இளவரசே, அண்ணன் கிடையாது.
என்ன
வந்திருப்பவர்கள் யார் என்று அறிந்து விட்டேன் சுவாமி.
யாரு?
அதான் இளவரசே, அயோத்தியா புதிரியை ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தி தவ புதல்வர் ராமபிரான் வந்திருக்கின்றார்.
ராமபிரானா?
உண்மைதான்,
தர சக்கரவர்த்தி மகனா?
உண்மைதான்.
சுவாமி, சுவாமி, சுவாமி,
என் மகனே,
சுக்ரீவா, நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க. சுக்ரீவா, உனக்கு நேர்ந்த இன்னல்கள் அனைத்தும் இதோ இருக்கும் ஆச்சரியனால் அறிந்து கொண்டேன்.
அப்படியா?
அதனால் இப்போது நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்
சீக்கிரம் புறப்படுங்கள் வாலியிடம் போருக்கு.
சுவாமி? வாலியிடம், என்னுடைய அண்ணனிடம் நான் சமர்க்க செல்கின்றேன். இருந்தாலும் அவர் வரம் பெற்றிருக்கின்றார். யார் ஒருவர் எதிர் என்று சமர் செய்தாலும் பாதி வலிமை தன்னை வந்து சேர வேண்டும் என்று. அதனால் என்னால் சமர் செய்ய முடியவில்லை சுவாமி. இருந்தாலும் ஒரு சந்தேகம் எனக்கு.
சந்தேகமா?
ஆமா,
எப்பொழுது பார்த்தாலும் இந்த கம்பெனியில் உனக்கு சந்தேகம் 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 தான்.
கம்பெனி மட்டுமல்ல,
அப்படி என்ன சந்தேகம் வந்து விட்டது?
அந்த சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன?
அதோ பார்த்தீங்களா, துந்திபியன் எலும்பு கூடு. ஒவ்வொரு நாளும் என் அண்ணன் வருவார். அந்த துந்துபியின் எலும்பு கூட்டை மலை போல் சாய்ந்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் எடுத்து நமக்கு வலிமை இருக்கின்றதா இல்லையா, குறைந்து விட்டார் என்று சோதித்து பார்ப்பார். அந்த துந்துபின் எலும்பு கூட்டை யார் ஒருவர் அதை அகற்றுகின்றார்களோ அவர்தான் என்னுடைய அண்ணனை கொல்ல முடியும் என்று சந்தேகம் எனக்கு.
அப்படியா சுக்ரீவா, இதற்கு நான் தேவையில்லை, என்னுடைய தம்பி லக்ஷ்மணனே போதும்.
ஆமா,
தம்பி லக்ஷ்மணா,
அப்படியா?
அண்ணா,
அதோ பார்த்தாயா, மலை போல் குவிந்து கிடக்கின்ற அந்த துந்துபிராட்சன் எலும்பு கூட்டை உன்னுடைய இடதுகால் பெருவிரலால் ஆகாயத்தில் தூக்கி எறி பார்க்கலாம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆ, சபா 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 சபா. ஆஞ்சநேயா, எப்படியும் அண்ணனை ஒழித்து விடலாம்.
உண்மைதான்.
சந்தேகம் தீர்ந்து விட்டதா?
மார் பகவானே, இருந்தாலும் மறுமுறை ஒரு சந்தேகம்.
புறப்படுங்க. மீண்டும் சந்தேகம்.
ஆமா, அந்த சந்தேகம் தீர்ந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இப்போது வந்திருக்கிற புதிதாக ஒரு சந்தேகம். அந்த சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன?
அதோ பார்த்தீங்களா, ஏழு மரமரங்கள் வளைந்து நெளிந்து நாணலாகவும் கோணலாகவும் காட்சியளிக்கின்றது. அதை ஓரிலைப்படுத்தி யார் ஒருவர் ஒரே மரத்தால் துளைக்கின்றார்களோ அவர்களே என்னுடைய அண்ணனை கொல்ல முடியும் என்ற சந்தேகம் எனக்கு.
அப்படியா சுக்ரீவா, விசித்திரமாகவே பேசுகிறாய்.
ஆமா.
சரி, எப்படியோ உங்களை காப்பாற்ற என்னுடைய கடமை அல்லவா? அதை பார்த்தாயா, வளைந்து வளைந்து காணப்படுகிற ஏழு மராமரங்கள். அந்த ஏழு மராமரங்கள் எப்படிப்பட்ட தெரியுமா? கார் கோடுகன் என்ற பாம்பு சாபத்தினால் அதன் மேல் ஏழு மராமரங்கள் முளைத்து இருக்கிறது. அதனால் இப்பொழுது அந்த கார்கோடு என்ற பாம்பினுடைய வாலை மிதிக்கிறேன். அப்படி மிதித்த உடனே என்றுமே உனக்கு உண்டு. என்னுடைய தம்பியுடைய கழுத்திலே கஜபுஷ்ப மாலையானது இருக்கிறது. இந்த கஜபுஷ்ப மாலையை உன்னுடைய கழுத்திலேயே அணிவித்து அனுப்புகிறேன்.
அணிவித்தால்
சந்தேகம் வந்து விட்டதா?
சந்தேகம் தானே.
இந்த மாலை அந்த வாலியை கொல்லுமா என்று கேட்க போகிறாய்.
இந்த மாலை என் கழுத்தில் அணிந்த உடனே அந்த மாலை சென்று கொண்டு விடுமா?
மாலை கொல்லாது. மாலை அணிந்திருப்பவர் யார்? சுக்ரீவன். மாலை இல்லாமல் இருப்பவர் யார்? வாலி. அப்பொழுது அடையாளம் கண்டு வாலியை கொன்று விடுவேன்.
நாங்கள் இருவரும் சம செய்தோமே, அப்போது கொண்டிருக்க கூடாதா?
புரியாமல் பேசுகிறாயே. ஆமா, வாலி சுக்ரீவன் இருவரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள்.
ஆமாம்,
ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் என்பதால் இருவருடைய முகமும் ஒரே முகமாக காட்சியளிக்கிறது. ஒருவேளை வாலி என்று நினைத்து சுக்ரீவா உன் மீது பானத்தை போட்டு விட்டால் என்ன ஆவது?
உண்மைத்தான்.
சுவாமி இளவரசே, அப்படியாவது சேர்த்து போட்டுவேன்.
யார்? நான் தானா பாவி செத்திருப்பேன்? நான் தானா செத்திருப்பேன்? எனக்கும் குரங்கு முகம், அவனுக்கும் குரங்கு முகம்.
இளவரசே, சுவாமி சொல்றது உண்மைதான்.
அண்ணன் தம்பி வேறுபாடு தெரியலையா?
ரெண்டு பேரும் குரங்கு மூஞ்சின்னு சொல்றாரு இளவரசே. ஆமா, அதனாலதான் சுவாமிக்கு அடையாளம் தெரியலன்னு சொல்றாரு.
சரி
இந்த மாலையை அணித்து அனுப்புகிறேன்.
சரி, மாலை அணிந்திருப்பவன் சுக்கிரீவன், மாலை அணியாதவன் வாலி என்று தெரிந்து கொள்வீர்.
ஆமா.
இதுதானே ஆகட்டும் சுவாமி.
பலம் வந்துருச்சா இளவரசே?
ஆஞ்சநேயா, மாலை அணிந்த விடமே பல யானை பலம் வந்து விட்டது எனக்கு.
இப்பொழுதே சென்று அவனை கொன்று வருவோம்.
புறப்பட்டு வா, புறப்பட்டு வா, புறப்பட்டு வா.